முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தற்சமயம் விடுதலையாயிருக்கிறார். அவர் குறிப்பாக புழல் சிறையிலிருந்து வெளியே வரும்போது பல்வேறு வரவேற்புடன் அவரை வெளிவரவேற்பு காட்சி நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த மாவட்ட செயலர் மாதவ சுதர்சனம் மற்றும் ஆர் எஸ் பாரதி உள்ளிட்ட நிர்வாகிகள் அவரை உற்சாகமாக வரவேற்று வருகிறார்கள். அதற்கு பிறகு அவர் பேசும் பொழுது, என் மீது அன்பு செலுத்தும் முதலமைச்சருக்கு வாழ்நாள் முழுவதும் நன்றி செலுத்துவேன். சிறையில் இருந்து வெளியே வந்த செந்தில் பாலாஜி உருக்கமாக பேசியிருக்கிறார். நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்கள் சிறைவாசம் முடிந்து செந்தில் பாலாஜி வெளியே வந்திருக்கிறார். திமுக உற்சாக வரவேற்பை தெரிவித்திருக்கிறார்கள். மிக முக்கியமாக சொல்ல கொண்டால் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாகவே என் மீது பொய் வழக்கு போடப்பட்டிருக்கிறது என செந்தில் பாலாஜி தெரிவித்திருக்கிறார். ஏனென்றால் தொடர்ந்து ஒரு வருடத்து ஒரு வருடத்தையும் தாண்டி, அதாவது பதினைந்து பதினைந்து மாதம் சிறைவாசம் அனுபவித்திருக்கிறார். தொடர்ந்து இவர் மீது ஆஹ் வழக்கு என்பது போடப்பட்டு அதற்கான தீர்வு தற்சமயம் எட்டி வைக்கதான் சொல்ல வேண்டும். பல்வேறு பல அரசியல் விமர்சன கருத்து தெரிவித்தது என்னவென்றால், பல பேர் ஊழல் குற்றச்சாட்டை சிக்கியிருக்கிறார்கள். ஆனால் இவரை போன்று பல பேர் யாரும் இது நடந்த விவகாரம் எதுவும் நடந்ததில்லை. ஆனால் செந்தில் பாலாஜி மட்டுமே தொடர்ந்து இவ்வளவு நெருக்கடியை கொடுத்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும் என திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சி பிரமுகர்களும் தெரிவித்து கருத்து தெரிவித்து மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக முதலமைச்சர் கூட இன்று காலையில் ஒரு ட்விட்டர் வாயிலாக தெரிவித்தது என்றால், அதாவது மன உறுதியுடன் செந்தில் பாலாஜி இருந்திருக்கிறார் என தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக ஆரூர் சகோதரன் செந்தில் பாலாஜி அவர்கள் மிக முக்கிய ஆரூர் சகோதரன் செந்தில் பாலாஜி அவர்கள் அதாவது நானூத்தி எழுபத்தி ஆறு நாட்கள் பிறகு உச்சநீதிமன்றத்தால் பிணை கிடைத்திருக்கிறது. அமலாக்கத்துறையானது அரசியல் எதிரிகளை ஒடுக்கும் துறையாக மாற்றப்பட்ட தற்போதைய சூழலில் அதற்கு உச்சநீதிமன்றம் ஒன்றே விடியலாக இருக்கிறது. எமர்ஜென்சி காலத்தில் கூட இவ்வளவு நாட்கள் சிறை வாழ்க்கை கிடையாது. அரசியல் சதி செயல்கள் பதினைந்து மாதங்கள் தொடர்ந்தன. கைது செய்து சிறையிலேயே வைத்து விடுவதால் சகோதரர் செந்தில் பாலாஜி உறுதியை குலைக்க நினைத்தார்கள். முன்னிலும் உரம் பெற்றவராக, அதாவது முற்றிலும் உரம் பெற்றவராக, மன உறுதி பெற்றவராக சிறையில் இருந்து வெளியே வரும் சகோதரர் செந்தில் பாலாஜி வருக வருக வரவேற்கிறேன், உன் தியாகம் பெரியது, உறுதி பெரியது என தெரிவித்துள்ளது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து செந்தில் பாலாஜியுடைய அரசியல் செயல்பாடு அனைவருக்கும் தெரியும். குறிப்பாக அவர் அமமுக திமுக தெரியும். திமுகவை செய்த அரசியல் மாற்றங்களாக குறிப்பாக கோவை கொண்டு கொங்கு மண்டலங்களில் அவர் மேற்கொண்ட பணியானது திமுகவுடைய மூத்த அமைச்சர், மூத்த உறுப்பினர்களையே வியக்கும் அளவுக்கு பார்க்க வைத்தது. அந்த அடிப்படையில் தேர்தல் நெருங்கும் காலத்தில் ஒரு சதி செய்து செய்து செய்த காரணம்தான் அவர் சிறையில் அடைக்கப்பட்டதாக திமுகவினர் தெரிவித்தாலும் கூட தற்சமயம் பதினைந்து மாதங்கள் கழித்து செந்தில் பாலாஜி விடுதலையாக இருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படும். இந்த அடிப்படையில் வெளியே வந்த செந்தில் பாலாஜி, அதாவது வெளியே வந்தாலும் கூட அவர் பதவியில் தொடரலாமா அல்லது அமைச்சரவை அமைச்சர் பதவி ஏற்றுக்கொள்ளலாமா ஒரு கேள்வியான நிலையில் இந்த காலையில் அவருடைய வழக்கறிஞர் அனைவருக்குமே தெளிவுபடுத்தியிருந்தார். அதாவது டெல்லியில் கெஜ்ரிவாலுடைய வழக்கும் இந்த வழக்கும் வேறு விதமானது. அது அவருக்கு கையெழுத்து கூட விடக்கூடாது, அலுவலகம் செல்லக்கூடாதுன்னு நிபந்தனை போட்டிருந்தாலும் கூட இவருக்கு அது போன்ற சூழல் நீதிபதிகள் தெரிவிக்கவில்லை. அது வழக்கு வேறு, இந்த வழக்கு வேறு. அந்த அடிப்படையில் இவர் பதவி ஏற்கலாம், அமைச்சராக தொடரலாம் என கருத்தை கூட அவர் அவருக்காக வழக்காடிய என் ஆர் இளங்கோவன் தெரிவித்திருந்தார்.
இந்த நிலையில்தான் செந்தில் பாலாஜி தற்சமயம் விடுதலையா இருக்கிறார். இந்த சற்று அதாவது பிணையிலிருந்து வருவது சற்று தாமதமானது. அதாவது சில குழப்பங்கள் இருந்ததாக தெரிவித்தது. அந்த குழப்பங்களும் சீர் செய்யப்பட்டு இன்று வெளிவந்ததாக உற்சாக வரவேற்பை குறிப்பாக திமுகவினர் வரவேற்றதால் நம் பல பகுதி முழுவதுமே குறிப்பாக தமிழகம் பல்வேறு பகுதியில் கொங்கு மண்டலங்களில் பல்வேறு கரூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் பட்டாசுகளை வெடித்து இனிப்புகளை பரிமாறி தொடர்ந்து தொண்டர்கள் உற்சாக வரவேற்பை தெரிவித்திருந்தார். அந்த அடிப்படையில் புழல் சிறைக்கு முன்பாக கூட்டங்கள் குவிந்திருக்கிறது. தொடர்ந்து பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கப்பட்டு திமுகவினர் உற்சாக வரவேற்பை செந்தில் பாலாஜிக்கு வழங்கி வரும் காட்சிகளை பார்க்க முடிகிறது. குறிப்பாக திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி மற்றும் அந்த மாவட்ட செயலாளர் குறிப்பாக மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினருமான சுதர்சனம் மாதவ சுதர்சனம் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய நிர்வாகிகள் குவிந்திருக்கிறார்கள். இன்று அவர் உற்சாக வரவேற்பை தெரிவித்திருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் இன்று வெளியே வந்தவுடனே தெரிவித்திருக்கிறார் என்றால், அதாவது என் மீது நல்ல நல்லுள்ளம் கொண்டவர் எனக்கு கருத்தை தெரிவித்திருக்கிறார். அதாவது என் மீது அன்பு செலுத்தும் முதலமைச்சருக்கு வாழ்நாள் முழுவதும் நன்றி செலுத்துவேன். சிறையிலிருந்து வெளியே வந்த நிலையில் அவர் பேசியிருப்பது மிக முக்கியம் என்றால் அது அதற்கு பிறகு அவர் இல்லத்திற்கு செல்வார் எதிர்பார்க்கப்படி அந்த அடிப்படையில் நாளை முதல்வர் டெல்லி சென்றிருக்கிற முதல் வெளியில் வந்த பிறகு முதல்வர் சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் செந்தில் பாலாஜிக்கு உற்சாக வரவேற்புடன் வெளியாயிருக்கிறார், வெளியே வந்திருக்கிறார். சிறைவாசம் அனுபவித்த நிலையில் தற்சமயம் வெளியே வந்திருக்கிறார். அதாவது எப்படி சிறைக்கு செல்லும் போது அதே அதாவது பளிச்ச முகத்துடன் சென்றாரோ, இதுக்கிடையில் நோய்வாய்ப்பட்டு உடல் சரியில்லாமல் ஒரு மாதிரி ஓய்ந்த நிலையில் இருந்தால், ஆனால் வெளியே வரும்போது ஒரு தோரணையை பார்க்கும் பொழுது ஒரு அமைச்சர் பதவி ஏற்க இருக்கும் ஒரு உறுப்பினர் எவ்வாறு உற்சாகமாக வருவாரோ அதே போல அந்த உற்சாகத்துடன் வெளிவந்த காட்சியை நம்மால் பார்க்க முடியும். அதுதான் நம்முடைய ஒளிப்பதிவாளர்கள் காட்டுகிறார்கள். அந்த அடிப்படையில் தான் குறிப்பாக அந்த அடிப்படையில் தான் மிக முக்கியமாக திமுகவுடைய உறுப்பினர்களும் அவர்களை உற்சாகமாக வரவேற்றிருக்கிறார்கள். குறிப்பாக எம்பிக்களாக இருக்கட்டும் மற்றும் உறுப்பினர்களாக இருக்கட்டும் வரவே வருவதற்கு காட்சி நம்மால் பார்க்க முடியுது. இதே உற்சாகத்தோட வந்து பதவி ஏற்பாரா, அமைச்சரவை வழங்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பும் கூடியிருக்கிறது. இந்த போதும் தமிழக முதல்வர் ஏற்கனவே தெரிவித்திருந்தால் மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காது இந்த கருத்தை கேட்டார் போல், அதாவது மாற்றம் உடனே வருமா, அதை துணை முதலமைச்சர் பதவி குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின் வழங்கப்படுமா, அல்லது அமைச்சரவையில் ஏற்கனவே அவர் விட்டு சென்ற அதாவது அவருக்கு அவர் அவரே அமைச்சரவை வேண்டாம் சொன்ன மதுவிலக்கும் மற்றும் மின்சாரத்துறை அவர் வழங்கப்படுமா உள்ளிட்ட பல்வேறு கேள்வி இருக்கிற தற்சமயம் வெளிவந்திருக்கக்கூடிய செந்தில் பாலாஜிக்கு திமுக உற்சாக வரவேற்பை அளித்திருக்கிறனர்.